இன்னையோட எத்தனை நாள் ஆகுதுங்க? 6th day. Okay, இப்போது உங்களுக்கு இந்த டிரைவிங் இத்தனை நாள் நீங்கள் ஓட்டிகிட்டு இருக்கீங்க, இதில் ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு? சந்தேகம் கிளியராக புரியுதா? எங்கெங்கே எப்படி ஓட்டணும், எந்த ஆப்ரேட்டிங் என்ன பண்ணணுன்றது புரியுது. சரி, இப்போ நீங்கள் ஓட்டுங்க, குறைகள் இருந்தால் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கீரை போட்டுருங்க. ஃபஸ்ட்டு கீரை போட்டுடணும், இல்லைன்னா வண்டி பின்னாடி நவரும். அதுக்கு தான் கீரை போட்டோம்னா ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ண உடனே கிளச் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே, சைட் மிரர் ரெண்டுமே தெரியுதான்னு கிளியராக பார்த்துக்கோங்க. பொறுமையாக எடுங்க, போகலாம். கொஞ்சம் ஃபோக்கஸ் லாங்காக நல்லா கவனமாக பாருங்கள். ரைட் எடுத்து போதும் போதும் போதும், இது ரொம்ப அதிகம் தான். ரைட்டு லெஃப்ட்டு வாங்க, இன்னும் வரணும், லெஃப்ட்டு வரணும். வண்டியோட முகம் நேரம் ஆகாமல் ஆக்சிலேட்டர் கொடுக்கவே வேண்டாம், அதில் கவனமாக இருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் கை steering கில் பாருங்கள், கொஞ்சம் நல்லா பிடிங்க, ரோல் பண்ணி பிடிங்க steering. இந்த மாதிரி ஏனோ தானோன்னு பிடிக்கக்கூடாது. கை வந்து உருளை, அந்த விரல் வந்து இங்கே நிற்கணும். அப்படி நிற்கணும். ஸ்பீட் கொஞ்சம் கம்மியாக ஓட்டுங்க. தேர்ட் மாற்றிட்டு இன்னும் அந்த ரஃப்பான டிரைவிங் இருக்கிற மாதிரி தெரியுது, அதை கொஞ்சம் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுங்கள். லெஃப்ட்டு இப்படி வந்துட்டிங்கன்னா அந்த பள்ளம்லாம் கொஞ்சம் அவாய்ட் ஆகிடும். இன்னும் வாங்க. Right, long focus. Speed வேண்டாம், ஸ்பீட் வேண்டாம். ஸ்பீடு வந்து ரொம்ப கம்மியாக ஓட்டுங்க, அப்போ தான் உங்களுக்கு ஐடியாவும் வரும் நல்லா.
இங்கேருந்து ஆரம்பிக்கலாம். ஸ்லோ கிளச்சு. வண்டி கொஞ்சம் நெளியுது, தெரியுதா? லெஃப்ட் லெஃப்ட் பிரேக் அப்ளை பண்ணுங்க. நீங்கள் பிரேக் அழுத்த போகிறீங்க, கொஞ்சம் லெஃப்ட் வர மாதிரி வந்துடணும். இன்னும் கொஞ்சம் பிரேக், இன்னும் கொஞ்சம் பிரேக்கை விட்டுருங்க. செகண்ட் கியர், செகண்ட் தானா? கிளச்சை மட்டும் எடுங்க, அவரை பார்க்காதீங்க, உங்களோட பாருங்க. எப்போவுமே ஒருத்தர் வராரு, அவரை நம்ம கவனிச்சோன்னா அவருக்கு இன்னும் தைரியம் அதிகமாகிடும். அதனால் கவனிக்கவே கூடாது, ஸ்பீட் வேண்டாம். இந்த இடத்துல வெறும் கிளச் மட்டும். இப்போ மெதுவாக கிளச்சை எடுங்க, ஆக்சிலேட்டரை படிப்படியாக மெதுவாக கூட்டுங்க. கொஞ்சம் ரைட் எடுங்க. ஓகே, நெக்ஸ்ட். இந்த கிளச்சை அழுத்துகிற டைமிங் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருந்தால் உங்களுக்கு பிக்கப் வந்து குறையாமல் இருக்கும். கிளச்சை கொஞ்சம் வேகமாக அழுத்துங்க ப்ரெஸ் பண்ணும்போது. லெஃப்ட்டு கூட ஒட்டி போங்க, பள்ளம் உங்களுக்கு சுத்தமாக வராது, வண்டி ஸ்மூத்தாக போகும். அது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ரெண்டு வீலும் எப்படி நம்ம பேலன்ஸ் பண்ணுறோன்றது தெரியுதா? அதில் ஃபோக்கஸ் அதிகமாக கொடுங்க. இப்போ எந்த பக்கம் சாயுது பாருங்க, அதை பேலன்ஸ் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் நம்ம ஓட்டினா கூட அதை ஃபுல் ஃபோக்கஸ்டோடு ஓட்டணும். கொஞ்சம் ரைட்டு, மெதுவாக. ஓகே, இப்போ ஸ்டடி. அதே மாதிரி கொஞ்சம் லெஃப்ட். அந்த வேன்காரன் பாருங்க, ரைட் பக்கமாக போகிறான், நம்ம லெஃப்ட் பக்கமாக போகலாம். ஏன்னா அவன் வேகமாக போகிறான். ஸ்பீட் போகலாம், போங்க. ஃபோர்ஸ் போட்டு இன்னும் கொஞ்சம் வேகம் கூட, வேகம் இல்லையே, ஒரு 35. அது இன்ஜினோட நாய்ஸில் நீங்கள் அதை கவனத்தை வச்சு நல்லா நல்லா ஸ்பீட். இன்னும் பிக்கப், இன்னும் நெக்ஸ்ட் கிளச். பார்த்தீங்களா, வேலையை செய்யல கிளச்சு. கை வந்துடுது, கீர் போகிறதுக்கும் ரெடி ஆயிடுறீங்க. ஆனால் கிளச்சு, நான் என்ன சொல்ல வரேன்னா, முதல்ல கிளச்சு தான், ஃபைனலாக தான் கீரு. அது நீங்கள் அப்படியே மாற்றணும். ஸ்பீடு இன்னும் கம்மியாக இருக்கட்டும், ஸ்பீடு இருக்கட்டும், சுத்தமாகவும் குறைக்காதீங்க. லைட்டாக வச்சுட்டு ஒரு மீடியமான ஸ்பீடில் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. கொஞ்சம் ரைட், இன்னும் அந்த steering நெளியிறது கம்மியாகலை, கொஞ்சம் ரைட், பின்னாடியே பார்த்துட்டு ஸ்லோ கிளச், பிரேக்கில் காலை வச்சுங்க. இங்கேருந்து பிரேக் ஆரம்பி. ஓகே, அப்படியே அப்படியே இருக்கும். கொஞ்சம் நீங்கள் லெஃப்ட் வர மாதிரி லைட்டாக, இன்னும் கொஞ்சம் brake, left left left. First இந்த வேலையை பார்க்கலாம். இப்போ கியரை போடுங்க. கிளச்சை மட்டும் முழுசாக விட்டுருங்க. நீங்கள் லெஃப்ட்டு கவனித்து நல்லா அணைச்சி விடுங்க. இன்னும் வரணும். இப்போ பொறுமையாக ஸ்டடி. பின்னாடி வரவனுக்கு கொஞ்சம் நம்ம வழி விட்டுடலாம். அப்படி கொஞ்சம் லெஃப்ட்டு வந்து ரைட். உங்களுக்கும் இடம் வச்சுக்கோங்க. உங்களுக்கான இடத்த கொஞ்சம் வச்சுக்கிட்டு பொறுமையாக உருட்டுங்க. இப்போது கிளச்சை மட்டும் அழுத்துங்க, அவனே போயிடுவான். இப்போ மெதுவாக கிளச்சை எடுங்க. கொஞ்சம் லெஃப்ட் போன பிறகு அவன் பின்னாடி நம்ம போயிடலாம். இப்போ கொஞ்சம் நீங்கள் ரைட் எடுத்துங்க, ஸ்பீட் அழுத்தாதீங்க. கொஞ்சம் நீங்கள் ரைட் எடுங்க. முதல்ல எடுத்து ஸ்டடி பண்ணுங்கள். கொஞ்சம் லைட்டாக லெஃப்ட் அடைக்குங்க, ஃபேஸ் ரைட்டில் இருக்குது. இப்போ நேராக வச்சு ஸ்பீடு அதிகமாக வேண்டாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாகவே போங்க. அப்போ தான் நீங்கள் அங்கே என்ன செய்யணுன்றது கரெக்டாக புரியும். லெஃப்ட் சுகராக வந்துச்சு பாருங்க. கிளச் அது மட்டும். இப்போ மெதுவாக கிளச்சை ரிலீஸ் பண்ணுங்க. ஸ்பீடு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். உங்களுக்கு நேரம் வேணும், நான் கரெக்டாக ஓட்டணும் அப்படின்னா நீங்கள் வேகம் அதிகமாக கொடுக்காதீங்க. இல்லை என்னோட ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வேகம் கொடுங்க. ஆனால் கூட நானும் சேர்த்து ஓட்டுவேன். கொஞ்சம் இல்லை, நானே ஓட்டணும் சார், டிராஃபிக்கில் நானே ஓட்டணும்னு விரும்புகிறேன் அப்படின்னா வேகம் அதிகமாக கொடுக்காதீங்க. கிளச் மட்டும் முழுசாக. எப்போ வேகம் கொடுக்கணும்னா கண்ணு கெட்டின தூரம் ரோடு கிளியர் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா நம்ம போகலாம். இப்போ நம்ம போகலாம். ஆனால் steering கை டைரக்ஷனை கவனிச்சுட்டு ரோடு எப்படி இருக்குது, அந்த ரோடில் நம்ம steering கை எப்படி பிடிக்கிறோம் அதில் ஃபோக்கஸ்டாக இருங்க. நெக்ஸ்ட் steering கை விட்டுறீங்க சுத்தமாக. கியரில் கை வரும்போது கவனிச்சிங்களா? அதுலேயும் கொஞ்சம் பாருங்கள். ஏன் ஒரு கையில் திருப்பலாமே? steering ஹார்டாக இருக்கா? ஒரே கையில் கூட அட்ஜஸ்ட் பண்ணலாம். கொஞ்சம் லெஃப்ட் அதை செக் பண்ணிக்கலாமா? இந்த கை எடுத்து லெஃப்ட்டு கை, லெஃப்ட் கை, ரைட் கையிலேயே ஹேண்டில் பண்ணுங்க.
இன்னும் கொஞ்சம் பிக்கப். நெக்ஸ்ட். இப்போ நமக்கு ஸ்பீடே வேண்டாம், ரிலாக்ஸ்டாக போங்க. ஒதுங்காதீங்க, ஸ்பீடை மட்டும் குறைங்க, அவ்வளோதான். நம்மளோட பலமே இந்த ஸ்பீடை குறைக்கிறது தான். அவன் பாருங்க அடங்குறான் பாருங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் பயத்தை நீங்கள் வெளியே காமிக்கிறதுனால அவனுக்கு தைரியம் வந்துருக்கு. கொஞ்சம் லெஃப்ட்டு, இந்த பள்ளத்தை சட்டர் பண்ணி ஸ்பீடு ஸ்பீடு மெயின் லைட்டாக லைட்டாக கொஞ்சமாவது இருக்கணும். ஸ்பீடை சுத்தமாக குறைக்க வேண்டாம், லைட்டாக வைங்க. இல்லை அங்கே இடமே இல்லை போகவே முடியாதுன்னா தான் நீங்கள் முழுசாக கால் எடுக்கணும். ஓகே, இப்போ வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸ்லோ கிளச், அப்படியே ஒரே கையில் லெஃப்ட் எடுத்துக்கலாம். அந்த ரெண்டு பேருக்கு பின்னாடி லைட்டாக பிரேக் அப்ளை பண்ணுங்கள். Long focus. இப்போ ஸ்டடி, நேர் பாயிண்ட், நேர் நேர். இப்போ பிரேக்கை அந்த ஸ்டேஜ்லேயே வைங்க. பாருங்கள், ஒரு கையில் எனக்கு என்னவோ ரெண்டு கையை விட ஒரு கையில் பெட்டராக வருதுன்னு நினைக்கிறேன். தெரியுதா டிஃப்ரெண்ட் உங்களுக்கு? லெஃப்ட்டு பாருங்கள், நல்லா சுகூராக வந்துருக்கு. இது எல்லாம் நமக்கு வரணும்னா நீங்கள் செய்யும்போது கொஞ்சம் ரிலாக்ஸாக பொறுமையாக செய்யணும். ஆப்ரேட்டிங்கில் வேகமோ இல்லை ப்ரெஷர் அதிகமாக கொடுத்தீங்கனாலும் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போ பொறுமையாக மறுபடியும் எடுங்க. முதல்லேருந்து பிரேக்கை விட்டுட்டு ரிலாக்ஸ்டாக கிளச்சை மட்டும். ஆஹா, இது ரொம்ப ஃபாஸ்ட், கொஞ்சம் இன்னும் நிதானமாக எடுக்கணும். கொஞ்சம் லெஃப்ட்டு, ரைட் ஆல்ரெடி இருக்குது. நீங்கள் லேசாக ஆக்சிலேட்டரை மெயின்டைன் பண்ணுங்க. ஃபோக்கஸ் லாங்காக கொஞ்சம். நெக்ஸ்ட் ஸ்பீட். இந்த மாதிரி ஒரு கையில் ஓட்டும்போது பாருங்கள், உங்களால் நல்லா ஃபோக்கஸும் பண்ண முடியும், கீரும் உங்களுக்கு மிஸ்டேக் வராது. கொஞ்சம் லெஃப்ட், ஏன்னா ஸ்லோவாக இருக்கீங்க இல்லையா. நெக்ஸ்ட், உங்கள் வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், யாருக்கோசரமோ அதில் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டாம்.
இப்போ அந்த ரிலாக்ஸ் வந்துச்சா? ஃபஸ்ட்டு ஓட்டுறதுக்கும் இப்போ ஓட்டுறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கு பாருங்க. steering இல் அந்த லெஃப்ட் ரைட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை, கரெக்டாக வருது. இந்த ரிலாக்ஸோடவே நீங்கள் வண்டி எப்போவுமே ஓட்டுது. அதாவது ஒரு 200 மீட்டருக்கு முன்னாடியே வந்து இந்த பக்கம்தான் வண்டி போகணுன்றதை தீர்மானிச்சிருங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 10 அடி கேப்பில் எடுக்கிறீங்க. அதனால தான் உங்களுக்கு அந்த வண்டியை ஷேக்கிங் அதிகமாக வருது. நான் சொல்கிறது அந்த பைக் போகுதுல்ல, அந்த டிஸ்டன்ஸில் பாருங்கள், தரையை பாருங்கள், போகிற வரவங்கள பார்க்காம உங்கள் ரோடை பாருங்கள். உங்களுக்கு எங்கே பள்ளம் வருது, எங்கே ஒதுங்கணுன்றது தூரத்துலேருந்தே கணிக்கும் போது உங்களுக்கு லெஃப்ட் ரைட் போகிற வேகம் வந்து குறைஞ்சிரும். இன்னும் கூட அந்த ஷேக்கை கம்மி பண்ணுங்க, அப்படி வேகமாக பண்ண வேண்டாம். ஹாரன் ஒரு முறை. ஓகே, இப்போது ஸ்பீட்லேருந்து ஃபுல்லாக காலை எடுத்துருங்க. கிளச்சு அந்த வேகத்தோட போர்டாண்ட ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதாவது சிக்னல் போர்டு. பொறுமையாக லெஃப்ட்டு, ஒரே கையில் பிரேக் அழுத்தும் போது கொஞ்சம் பின்னாடியும் பாருங்கள். கொஞ்சம் பிரேக்கை விட கொஞ்சம் ரைட்டு, கொஞ்சம் லூஸாக பிரேக், கொஞ்சம் லூஸாக. ஓகே, கம்ப்ளீட்டாக ஸ்டாப். சுத்தமாக நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல், அதுக்கப்புறம் கிளச்சை விடணும், ஃபைனலாக பிரேக்கை விடணும். பர்ஃபெக்டாக ஓகேங்க. இன்னும் அந்த அந்த பதட்டம், அந்த ஒரு ஃபஸ்ட்டு வர அந்த கொஞ்சம் பதட்டம்லாம் கொஞ்சம் கம்மியாகிடுச்சுன்னா இப்போ செகண்ட் ஹாஃபில் எப்படி ஓட்டுனீங்களோ அது ஆரம்பத்துலேருந்தே வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன். அது ஆரம்பத்துலேருந்தே வரணும்னா நீங்கள் கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானமாக ஓட்டணும். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பை. ஓகே.